மியூசிக் அடிப்பீங்களே, நம்ம madurai ஸ்பெஷலே அதானே, கொத்து புரோட்டாவுக்கு சும்மா கொத்துறதானே. காசி மாயான்னு போட்டிருக்கோம். சீக்கிரம் இப்போ அண்ணே சொல்கிற மாதிரி நானும் புரோட்டா போட்டு பார்க்க போகிறேன். அது எப்படி தான் அந்த ஸ்டைலில் அதை வந்து வீசுறாங்கன்னு பார்ப்போம். இதானே மாவு. இத்தனை வகையான குழம்பு செய்றீங்களே, இதெல்லாம் செய்யறது ஃபர்ஸ்ட் யாருக்கு? இத்தனை வகையான யார் செய்கிறா?
அம்மா தானே செய்வாங்க. அம்மா தானே.
அம்மா தான் செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
payanam channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு விதமான பயணங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் தொடர்ந்து நிறைய உணவு பயணங்கள் மேற்கொண்டிருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து உணவு பற்றி நிறைய சிறப்பு தகவல்கள் நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. கமெண்ட்லேயும் நிறைய போடுறாங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு உணவு பயணமாக நம்ம வந்து இன்றைக்கி madurai யில் இருக்கிற அரசரடி பக்கத்தில் காளவாசல் போகிற வழியில் இருக்கிற காசி மாயன் ஹோட்டல், அங்கே தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். காசி மாயனில் என்ன special னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே மட்டன் மட்டன் வெரைட்டியில் ரொம்ப அவங்க ஸ்பெஷலாக இருக்காங்க. மட்டன் தலைக்கறி, மட்டன் சுக்கா, நல்லி சாப்ஸு, இது மாதிரி மட்டனில் இருக்கிற எல்லா வெரைட்டியுமே உங்ககிட்ட இருக்குது. அது எல்லாமே நிறைய நம்ம உணவுகளை taste பண்ணி பார்க்க போகிறோம். அவங்கக்கிட்ட என்ன சிறப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம அண்ணன்ட்ட பேசி தெரிஞ்சுக்கிற போகிறோம். இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. அண்ணே வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
இப்போ நம்ம வந்து காசி மாயன் அப்படின்றது உங்களோட நேமானே?
ஆமாண்ணே, நம்ம
உங்களோட பேர் தான். இப்போ நிறைய வெரைட்டிஸ் வந்து நீங்கள் காமிச்சிங்க, நாங்களும் பார்த்தோம். இந்த குழம்பு வகைகள்லாம் நிறைய இருக்குது.
ஓகேண்ணே.
இத்தனை வகை எப்படி நீங்கள் ரெடி பண்ணுறீங்க குழம்புகளை வந்து?
இல்லைண்ணே, இப்போ வந்து கால் வந்து சில காலில் கம்மியாக போடுவாங்க.
ம் நிறையா இருக்கும்.
நம்மளோட வந்து கால் ஐட்டம் வந்து நிறையா இருக்கும். ஒரு பத்தாட்டு கால்னா நாற்பது கால் இருக்கும். இப்போ நாற்பது கால் இந்த எசன்ஸ் இறங்குனால அந்த taste தனியாக இருக்கும்.
அந்த நாற்பது காலோட எசன்ஸும் அந்த குழம்புல இறங்கியிருக்கும், தனியாக இருக்கும்.
அது அந்த குழம்பு தனியாக இருக்கும், தனியாக இருக்கும். அது போக தனியாக குடல் இருக்கும்.
ம்
அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு குடல் இருக்கும்போது அதில் ஒரு இது இருக்கும்.
ம்
ஆனால் அந்த சுக்காமல் எடுத்துக்கும், அதில் வந்து அந்த taste தனியாக இருக்கும்.
taste இருக்கும்.
இந்த வீட்டு taste மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு நல்லாயிருக்கும். அது இட்லிக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கு வந்து குடல் குழம்பு நல்லாயிருக்கும்.
குடல் குழம்பு இல்லை. இத்தனை இத்தனை வகையான குழம்பு செய்றீங்களே, இதெல்லாம் செய்யறது ஃபர்ஸ்ட் யாருக்கு?
குடல் குழம்பு ஆ அம்மா தானே செய்வாங்க.
இத்தனை வகையான யார் செய்கிறா?
அம்மா தானே. ஆமாம் ஆமாம்.
அம்மா தான் செய்கிறாங்க. ஓகே, அம்மாவே இத்தனை குழம்பு செய்கிறாங்களா?
வீட்டு சமையல் மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. அம்மா எல்லாமே சொல்லுவாங்க. அம்மா கையால் ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அம்மாவுக்கு அவங்க அரைச்சி கொடுத்துருவாங்க. அம்மா தான் ப்ரிப்பரேஷன் பண்ணிடும்.
இப்போ இத்தனை குழம்புகளை அம்மா வந்து வச்சு கொடுத்துட்றாங்க.
ஆமாம், எத்தனை குழம்பு அம்மா தே வச்சு கொடுத்துருவாங்க.
ஓகே, அம்மா கைப்பக்குவத்தோட இத்தனை குழம்பு தயாராகுது, அதனால தான் அதில் அவ்வளோ ருசி இருக்கோ.
ஆ ஆமாண்ணே.
நான் ரெண்டு குழம்பு சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல ருசியில் இருக்கு.
ஆமாம், அம்மா taste மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வீட்டு taste மாதிரி தானே இருக்கும். ஆனால் எல்லா குழம்பும் நம்மளோட தண்ணியாக இருக்கும், உரப்பு இருக்காது.
மசாலாலாம் ரொம்ப உரப்பு இல்லை, taste நல்லா இருக்கு.
சில கடையில் முந்திரி குருணை அதெல்லாம் போட்டால் கொல கொலன்னு இருக்கும்.
ஓ சரி சரி, ஓகே.
ஆனால் அதில் நெஞ்செரிச்சல் இருக்கும். அந்த டிரைவருக்குலாம் செட் ஆகாது.
செட் ஆகாது.
சில பேர் இந்த குழந்தைகளுக்குலாம் வாங்கிட்டு கொண்டு போவாங்க. இந்த மாதிரி நெஞ்செரிச்சலாக இருக்கு பண்ணுவாங்க.
ம் தனியாக இருக்கும்.
நம்மளோட எல்லா குழம்பும் வீட்டு குழம்பு தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நெஞ்செரிச்சல் இந்த எரிச்சல் அது இருக்காது.
ஒரு புரோட்டா இல்லை ரெண்டு புரோட்டா வாங்கினா எத்தனை குழம்பு கொடுப்பீங்கண்ணே?
மூணு புரோட்டா ஆனாலும் மூணு குழம்பு கொடுத்துருவோம்ல.
மூணு மூணு வாங்கினாலும் மூணு மூணு குழம்பு கொடுத்துருவீங்க.
மூணு குழம்பு கொடுத்து நம்ம ஒரு ஒருத்தவங்களுக்கு உரப்பு பிடிக்கும், ஒருத்தவங்க உரப்பு பிடிக்காது.
உர பிடிக்காது.
அவங்க taste ஐ பொறுத்த வரைக்கும் மூணு குழம்பு கொடுத்தப்போ அவங்களுக்கு பிடிச்ச குழம்பு சாப்பிட்டுக்குவாங்க. மறுநாள் குழம்பு என்ன இந்த குழம்பு சேர்த்து கட்டுங்கன்னுவாங்க, அதே மாதிரி இந்த குழம்பு சேர்த்து கட்டி கொடுத்துருவோம்.
அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதை மாதிரி சேர்த்து கட்டிடுவீங்க.
அதுக்கேற்ற மாதிரி கட்டி கொடுத்துருவோம். சில பேர் இட்லி வாங்குவாங்க, பாயா குழம்பு தான் பிடிக்குன்னுவாங்க, கட்டி கொடுத்துருவோம். புரோட்டா வாங்குவாங்க, நாட்டுக்கோழி குழம்பு பிடிச்சிக்கின்னுவாங்க, அவங்க கட்டி கொடுத்துருவோம். அவங்க விருப்பப்பட்ட குழம்பு கட்டி கொடுத்துருவோம்னே.
அவங்க கஸ்டமர் என்ன விரும்புகிறாங்களோ அந்த குழம்பு அவங்க கட்டி கொடுத்துருவாங்களா? அது அவங்க சொல்கிற பார்த்தீங்கன்னா ஏழு வகையான குழம்பு தயார் பண்ணுறாங்க.
ஆ சுக்கா கொண்டு போயிட்டீங்களா?
இவங்களோட பரபரப்பான பிஸியில் தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஏழு வகையான குழம்புமே இவங்களோட அம்மா தான் வந்து தயார் பண்ணுறாங்க. அம்மாவோட ப்ரிப்பரேஷன், அம்மாவின் கைப்பக்குவம் அப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கடையில் தான் இவங்க நேரடியாக சொல்லி நான் பார்க்குறேன். அந்த அம்மா வந்து எல்லா வகையான குழம்பையும் ஒரு துணையாளோட வச்சு எல்லா வீடியும் எடுக்கிறாங்க. குழம்புகள் எல்லாமே அருமையான தரத்தோடய இருக்குது. இப்போ நாங்கள் வீசினா வருமா?
எல்லாரும் கற்றுக்க.
எங்கே நான் ஒன்று வீசினா வீசி பார்க்கவா? என்ன செய்யணும்? இப்போ வந்து நம்ம ஒரு புரோட்டா வீசி பார்க்க போகிறோம். எப்படி தான் செய்கிறாங்க அப்படின்றத நம்மளும் ஒரு வீசி பார்ப்போமே. அது எப்படி தான் அந்த ஸ்டைலாக அதை வந்து வீசுகிறாங்கன்னு பார்ப்போம். இதானே மாவு. இதை இப்படி எடுத்துக்கிறணுமா? எப்படின்னு இப்படி பிடிச்சிக்கணுமா? எங்கண்ணே வீசுங்கண்ணே, நீங்கள் ஒன்று எடுத்து வீசுங்க. நாங்கள் போட்டு தான் பார்ப்போமே புரோட்டாவை.
ஒரு சாதா dosai,
இப்படி போட்டு தச்சுக்கணும்.
dosai போட்டு சாதா dosai ஒன்று, நாலு ஆப்பாயா.
இங்கே பிய்யுது, வரமாட்டேங்குது. இப்படி இப்படி வாங்கி. ஆஹா, வரல வரல வரல, விட்டுருங்க விட்டுருங்க, வரல.
மூளை ரோஸ்ட்டு.
பாயா, ஆட்டுக்கால் பாயா.
பாயா.
அது
இது நான் கிண்டுறது வந்து ஆட்டுக்கால் பாயா. இது வந்து ஆட்டுக்கால் பாயா. அது வந்து பாயா குழம்பு, ஆட்டுக்கால் பாயா.
அப்படியே பீஸ் இருக்கும். இந்தாங்க, இதை வச்சு கூட அப்படி கட்டணும்னா வேண்டாம்.
அப்படியே வாங்க, பீஸ் வேண்டாம். அப்படியே வந்தீங்கன்னா அடுத்தது வந்து என்ன வச்சுருக்கீங்க?
இந்த இது கிண்டிக்கிறது
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி குழம்பு.
ஆகா, நாட்டுக்கோழி சாறு. இது வந்து நாட்டுக்கோழி சாறு. இது என்ன அப்படியே தள்ளிக்கோங்க.
ம் அள்ளி காட்டுங்க அப்படியே.
இது வந்து ஈரல். ஆ
ஈரல் சோரட்டி,
ஈரல் சுவரொட்டி.
மட்டன் ஈரல் சோரட்டி,
இது வந்து ஈரல் அண்ட் சுவரொட்டி குழம்பு. பார்த்தீங்கன்னா ஈரல். இது வந்து என்ன குழம்பு?
சுக்கா, சுக்கா மட்டன் சுக்கா, நெஞ்சு.
சுக்கா, மட்டன் சுக்கா. இங்கே பாருங்க, ஒரு பீஸா ம் அள்ளி ஒரு அடி கடிச்சோம்னு வச்சுக்கோங்க, செம்மையா இருக்கும்.
அது வந்து நெஞ்சு, மட்டன் நெஞ்சு.
மட்டனோட நெஞ்சு. இது வந்து இது என்னன்னு
அது வந்து தலைக்கறி, நல்லி.
தலைக்கறி. இது வந்து தலைக்கறி நல்லி, அதாவது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த அப்படியே இதில் அள்ளி காட்டுங்க. இந்தா. ஆமாம்,
இது வந்து தலைக்கறி.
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 இப்போ அடுத்து சூப் செக்ஷனுக்குள்ள வந்துடும். சூப்பில் வந்து chicken மற்ற ஐட்டங்கள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இது என்ன ஆட்டுக்கால் சூப்பு தானே?
ஆமாம்,
ஆட்டுக்கால் சூப்பு. கோழி இருக்கா நம்மகிட்ட?
கோழி சூப் இல்லை, மட்டன் சூப் மட்டும்தான்.
கோழி இல்லை, ஆ மட்டன் சூப் இருக்குது. அந்த சூப்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி என்னென்ன ஐட்டங்கள் வச்சுருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம்.
ஆட்டுக்காலோட
இது வந்து ஆட்டுக்கால் சூப்பு. ஆட்டுக்கால் சூப்பு எலும்போட வருமா?
எலும்போட ஒரு ஒரு இருபது ரூபா தான்.
இங்கே ஒரு ஆட்டுக்கால் சூப்புன்னு சொன்னோடனே வா ஊற ஆரம்பிச்சிருச்சு. taste எப்படி இருக்குன்னு தெரில. இப்போ நம்ம உள்ளே இருந்து சூப் கொடுத்தாங்க இல்லையா, சூப் தான் நம்ம ஃபஸ்ட்டு taste பண்ணி பார்க்க போகிறோம். சூப்லேருந்தே ஆரம்பிப்போம். இந்த சூப் எப்படி இருக்குன்றதை. உண்மையிலே ஒரிஜினலாக நெஞ்செலும்பு, ஈரல், அந்த கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி நல்ல அரோமா, நல்ல ஸ்மெல்லும் அருமையாக இருக்குது. ஒரு ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே அப்படியே நமக்கு நாக்கில் எச்சி ஊறுது. அது எப்படி தான் இருக்குன்றதையும் taste பண்ணி பார்த்துருவோம்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்குறேன். இதை ஃபஸ்ட்டு சூப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வாவ், வேறு லெவலுங்க. சூப்பு அருமையாக இருக்குது. சூப்லேருந்தே ஆரம்பிக்கிறோம். அருமையான taste. அதாவது அதோட காரம், உப்பு இதெல்லாமே கரெக்டாக போட்டிருக்காங்க. உண்மையிலேயே சூப்பு அருமையாக இருக்குது. நம்ம சூப்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். ம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு வகையான குழம்பு இருக்குங்க.
ஏழு.
அதான் நம்ம madurai ஸ்பெஷலே வந்து ரெண்டு புரோட்டா வாங்கினா கூட அதுக்கான குழம்புகள் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் இங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இருக்கும். எல்லா ஊர்லேயும் புரோட்டா இருக்குங்க, ஆனால் madurai புரோட்டா மாதிரி எங்கேயும் வராது. பார்த்தீங்கன்னா ஏழு வகையான குழம்பு இருக்குது. இந்த ஏழு வகையான குழம்பு ஏழு வகையான விதமாக செஞ்சுருப்பாங்க. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு மசாலா taste இருக்கும். ஸோ எல்லாமே நிறைய நிறையா பண்ணியிருக்காங்க. நம்ம இதெல்லாமே சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்றதையும் சொல்ல போகிறோம். நீங்கள் நீங்கள் சாப்பிட்றது ஏதோ பச்சையாக இருக்குது, எனக்கு என்னன்னு தெரியல, அதனால கேட்குறேன். இது என்ன
மின்ட் chicken, மின்ட் chicken, புதினா chicken.
மின்ட்டு சிக்கனா?
ம் ஆ புதினா ஃப்ளேவர்.
இப்போ சிக்கனில் மின்ட்டு நார்மலாக சிக்கனில் போன்லெஸ் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் சிகப்பு கலராக இருக்கும், நம்ம நிறைய பார்த்துருப்போம். சிகப்பாக தானே இருக்கும். இது என்ன பச்சையாக இருக்குது?
இது புதினால அரைச்சி செய்கிறது.
புதினாவை அரைச்சி அதை செஞ்சுருப்பாங்களா?
ம்
ஓகே, அது taste எப்படி இருக்கும்?
taste பண்ணி பாருங்க.
இல்லை மின்ட்டு சிக்கனா? இது வந்து புதினாவில் பண்ணியிருப்பாங்க போல். இந்த chicken பீஸ் பாருங்கள், நார்மலாக பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும் சிக்ஸ்டி ஃபைவ் போன்லெஸ்னு. இது வந்து மின்ட்டு chicken சொல்லிட்டு புதினா chicken. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா சூடாக இருக்குது. மியூசிக் அடிப்பீங்களே, நம்ம madurai ஸ்பெஷலே அதானே, கொத்து புரோட்டாவுக்கு சும்மா கொத்துறதானே, அந்த மாதிரி ஒரு கொத்தி ஸ்டைல் போடுங்க பார்ப்போம். madurai யோட ஃபேமஸே வந்து அந்த முட்டை புரோட்டா ஸ்டைலில் வந்து அந்த பிச்சு போட்டு அந்த கருவேப்பிலை அந்த தக்காளி எல்லாம் பிச்சு போட்டு ஊற்றி அந்த கொத்துற ஸ்டைல் தான். இது நீங்கள் பண்ணுறது குடல் ஃப்ரை, அதுதானே குடல் ஃப்ரை பண்ணுறாங்க. ரைட்டு, ஆ ரைட்டு. madurai னாலே மட்டன் dosai வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த mutton curry dosai தான் நமக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை தான் இங்கே அண்ணன் செஞ்சு காட்ட போகிறாரு நமக்கு. mutton curry dosai எப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ணே போடுங்கண்ணே mutton curry dosai. இந்த பி காசிமாயன் கடையோட special mutton curry தோசைன்னு சொல்கிறாங்க. அண்ணன் அந்த mutton curry dosai தான் இப்போ போட போகிறாரு. அதையும் நம்ம இப்போ taste பண்ணி பார்க்க போகிறோம். madurai னாலே special mutton curry dosai. இது ஆம்லேட் கிண்டுற ஸ்டைலே ஒரு மாதிரியாக இருக்கும். அது நம்ம கிண்டுனால வராது, கட்டையில் தெரிச்சிருவோம். வேண்டாம், நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம். review தான் நம்மளோட வேலை. mutton curry dosai ரொம்ப taste ஆக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஒரு special காரணத்துக்காக தான் நம்மளே அந்த ரிவ்யூக்கே வந்திருக்கோம். அந்த mutton curry dosai எப்படி இருக்குன்றதை இப்போ taste பண்ணி பார்த்துருவோம். ஸோ mutton curry dosai போகிறதே நம்ம பார்த்துருந்தோம். நாலு பீஸாக நமக்கு அப்படியே பிரித்து கொடுத்துருக்காரு. என்ன கொஞ்சம் பீஸ் கரெக்டாக போட்டிருக்காரு. அதுக்கு ரெண்டு வகையான குழம்பு கொடுத்துருக்காங்க. ஈரல் குழம்பு ஒன்று, ஒரு கிரேவி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை சொல்லும் போதே எனக்கு வந்து எச்சில் ஊறுது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். திட்டாதீங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு நானும் சொல்கிறேன். இதே மாதிரி நீங்களும் இங்கே வந்து சாப்பிட்லாம், ஓகேவா? இந்த mutton curry dosai எப்படி இருக்குன்ற ஃபீல் காட்டுறேன் பாருங்கள். ம் விற்கும் போதே ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, மொறு மொறுன்னு. தமிழில் சொல்லணும்னா மொறு மொறுன்னு இருக்குது, இங்கிலீஷில் சொல்லணும்னா கிறிஸ்பி, நல்ல கிறிஸ்பி. மட்டனும் நல்லா taste ஆக இருக்குது. அதுக்கு ஒரு வகையான குழம்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன குழம்புன்றதையும் பார்த்துருவோம். நல்லா அருமையாக இருக்குது taste. ம் madurai ஸ்பெஷல்னாலே மட்டன் dosai தான். அது ஸ்பெஷலாக இருக்குது, அடி தூளாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பி காசிமாயன் ஈவினிங் மட்டன் ஸ்டாலில் தான் இவ்வளோ விவரங்களை நம்ம சேகரிச்சிருக்கோம். இவ்வளோ இவ்வளோ ஃபுட்டு ப்ரிப்பரேஷன் பற்றி சொல்லியிருந்தாங்க, என்னென்ன மெனு வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது சில ஒரு special ஐட்டங்கள்லாம் நம்மளுமே taste பண்ணி பார்த்துருந்தோம்.
நம்ம பர்சனலாக taste பண்ணதில் அந்த mutton curry dosai வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. mutton curry dosai ரொம்ப மொறுமொறுப்பாக இருந்தது. அது எல்லாமே நம்ம ரியலாக ஃபீல் பண்ண முடிஞ்சது. இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசரடியிலேருந்து காளவாசல் போகிற தூரத்தில் வந்து தேவகி ஸ்கேன் இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச லேண்ட்மார்க் தான். தேவகி ஸ்கேனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாரத் பெட்ரோலியம் இருக்கும். அந்த பாரத் பெட்ரோலியம் பல்க்குக்கு ரொம்ப பக்கத்துலேயே பி காசிமயன் ஈவினிங் மட்டன் ஸ்டால். இந்த ஸ்டாலை தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஸ்டாலை நீங்கள் வந்து பர்சனலாக விசிட் பண்ணி உங்களோட taste ஐயே நீங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு உணவு பயணத்தில் சந்திப்போம். பாய்.